கோடை காலத்தில் மக்களின் தாகம் தீர்க்க அரசியல் கட்சிகள் சார்பாக திறக்கப்படும் தண்ணீர் பந்தல்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
சிறுவயதில் படித்த காகத்தின் கதை நினைவில் உள்ளதா? ஒரு காகம் தண்ணீர் பாத்திரத்தை எட்டி பார்க்கும். அதில் கடைசியாக இருக்கும் தண்ணீரில் கல்லெடுத்து போட்டு தண்ணீர் மேலே வந்தவுடன் அதனை குடித்துச் செல்லும். ஆனால் தமிழகத்தில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தல்களின் பானைகளில் சொட்டு தண்ணீர் கூட இருப்பதில்லை என்பதுதான் வேதனை. சில இடங்களில் பானைகளே காணவில்லை, பந்தல்கள் மட்டுமே உள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக சுட்டெரிக்கிறது. பகல் பொழுதில் மக்கள், வாகன ஓட்டிகள் வெளியே நடமாடாததால் மாநகர சாலைகள் வெறிச்சோடி உள்ளன. சென்னையில் பேருந்து நிலையம், முக்கிய சாலைகள் என பாரபட்சமில்லாமல் திமுக, அதிமுக, பாஜக, தவெக, அமமுக உட்பட முக்கிய அரசியல் கட்சிகள் இந்த கோடை வெயிலில் வெளியே வரும் மக்களுக்காகவும் வாகன ஓட்டிகளுக்காகவும் நீர் மோர் பந்தலை திறந்துள்ளன. திறப்பு விழா நாளில் தர்பூசணி, ஜூஸ், மோர், இளநீர், வெள்ளரி போன்ற நீர்ச்சத்து அதிகரிக்கக்கூடிய பழங்கள், குளிர்பானங்களை வழங்கும் அரசியல் கட்சியினர் அடுத்த சில மணி நேரங்களில் காணாமல் போய்விடுகின்றனர். அங்கு காக்கை விரட்டக்கூட ஆள் இல்லாத நிலைதான். கோடை காலம் முடியும் வரை நீர்மோர் வைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதனையும் தேர்தல் வாக்குறுதி போலாக்கி விடுகின்றனர் அரசியல்வாதிகள். ஒரு சில இடங்களில் காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை மட்டுமே தண்ணீர் பந்தலில் தண்ணீர் வைப்பதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர்.
அது ஒரு டைமிங்ல வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பதினோரு மணியில் தான், பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரையிலும் இருக்கும். அந்த வெயில் டைம் நல்லா இருக்குது.
ஆ. ஆ.
வெயில் டைமில் எங்கேயுமே தண்ணி இல்லாமல் இல்லை.
Okay, okay.
ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டாக வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ஓகே. ஆனா பெரும்பாலான இடங்கள்ல ஒரு நாள் மட்டும் அந்த தர்பூசணி, மோர் எல்லாம் குடுத்துட்டு.
காலேஜ் எதிரில், ஸ்கூல் எதிரில் கூட வச்சுருக்காங்க. அதெல்லாம் அது ஓப்பன் பண்ணுறாங்களா அவங்க தண்ணி வைக்கிறது வைக்கிறதுக்கு அந்த கட்சியை இது பண்ணுறாங்களா, அன்றைக்கி ஒரு நாள் நீர்மோர் பந்தல்னு போட்டு இந்த பழம்லாம் கொடுக்குறானுங்க. அது மறுநாள் வந்து தண்ணி இருக்குது.
திருவல்லிக்கேணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலின் நிலையை படம் எடுத்தபோது அப்பகுதி மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் ஓடி வந்தார். நிலைமையை புரிந்து கொண்ட அவர் கட்சியினரை கடிந்து கொண்டு தண்ணீர் வைக்க உடனடி ஏற்பாடு செய்தார். தண்ணீர் பந்தலில் வைக்கப்படும் பானை அல்லது கேன்களை சிலர் திருடி சென்று விடுவதால் இரவில் தண்ணீர் வைப்பதில்லை என்றார் அவர்.
நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் குறிப்பாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு நீர்மோர் பந்தல் அமைச்சு தினந்தோறும் மக்களுக்கு குடிநீர் சப்ளை செய்வோம் தினந்தோறும். அதை எப்போன்னா அந்த பகல் பதினோரு மணி அளவில் அந்த பைப் அந்த கேனை வச்சு தண்ணி வச்சுட்டு ராத்திரி ஆனால் கொண்டு போய் பாதுகாப்பாக வச்சுடுவோம். அது ஏன் பாதுகாப்பு நைட் எடுக்கிறேன்னு சொன்னால், ராத்திரி அந்த வைக்கிற கேன் திரு களவாடிட்டு போயிடுறாங்க. அது யாரையும் குறை சொல்கிறதுக்கே நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்க இல்லை. அதுக்காக மாற்று வழியாக ராத்திரி ஆனால் கொண்டு போயிட்டு அதை நாங்கள் ஒரு இடத்துல வச்சுடுவோம். காலையில் கொண்டாந்து மறுபடியும் வச்சு தினந்தோறும் மக்களுக்கு நீர் மோர் தரோம்.
கோடையில் கொளுத்தும் வெயிலுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தை பாராட்டாமல் இருக்க முடியாதுதான். அதே நேரம் ஒரே நாளில் மட்டுமே வெயில் வாட்டி வதைப்பதில்லை என்பதை இந்த அரசியல்வாதிகள் உணர வேண்டுமே என்பதுதான் நமது கவலை. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனாவுடன் செய்தியாளர் ராஜேஷ்.